இன்றைய மன்னா சங்கீதம் 57 9வது வசனம். ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். நேற்றைய தினத்துல பார்த்தோம், என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று தாவீது சொன்னார். இந்த வசனத்துல தாவீது சொல்கிறார், ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். ஜனங்கள் மத்தியில போய் உம்முடைய நாமத்தை உயர்த்துவேன். ஜனங்கள் மத்தியில போய் உம்மை பற்றி கீர்த்தனம் பண்ணுவேன், உம்மை பற்றி புகழ்ந்து சொல்லுவேன். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் சாட்சியாக நிற்பேன். ஜனங்களுக்குள்ளே ஜாதிகளுக்குள்ளே உம்முடைய சாட்சியாக நான் நிற்பேன் என்று தாவீது சொல்கிறார். எப்பொழுது சொன்னார்? சவுலுக்கு பயந்து தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கெபியிலே ஒதுங்குகையில் இப்படியாக சொல்கிறார். இந்த சூழ்நிலையில நம்மளால இப்படி சொல்ல முடியுமா? நம்முடைய மனசுல எல்லாம் எப்ப தெரியும், என்ன மாதிரி எண்ணங்கள் தெரியுமா வரும்? ஏன் ஆண்டவரே இந்த சவுல் என்னை துரத்துகிறார், எப்பொழுது ஆண்டவரே எனக்கு ஒரு விடிவு வரும்? இப்படிதான் நமக்கு யோசிக்க தோணுமே தவிர, ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், உமக்கு போய் சாட்சியாக நிற்பேன் என்று அந்த எண்ணம் வருவது மிக மிக கடினம். விசேஷமாக நம்ம பிரச்சனைகளுக்குள்ளாக போகும்போது பிரச்சனைகளை பற்றி தான் யோசிப்போம். இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி வெளியில வருவதுன்னு தான் நம்ம யோசிப்போம். ஆனா தாவீது என்ன சொல்றாரு? நான் கீர்த்தனம் பண்ணுவேன், உம்மை உயர்த்துவேன், ஜாதிகளுக்கு மத்தியில போய் துதிப்பேன், ஜனங்களுக்குள்ளே போய் துதிப்பேன். உங்களை கர்த்தர் ஒரு சாட்சியாக நிறுத்த விரும்புகிறார். உங்களையும் ஒரு சாட்சியாக கர்த்தர் வைப்பார். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. இந்த பிரச்சனையின் மத்தியில சொல்லுங்க, உமக்காக நான் சாட்சியாக நிற்பேன். கர்த்தர் எனக்கு செய்ததை ஜனங்களுக்குள்ள போய் சொல்லுவேன். கர்த்தர் உங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பிரச்சனைகளை பார்த்து நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது, குழம்பி போகக்கூடாது, துவண்டு போயிடக்கூடாது, நின்று போயிடக்கூடாது. ஆண்டவரே, எங்களை ஒரு சாட்சியாக நிறுத்த போகிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருவோம். ஜனங்களுக்குள்ளாக ஜாதிகளுக்குள்ளாக போய் உம்மை கீர்த்தனம் பண்ணுவோம். இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்தி, பலப்படுத்தி இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.